Hi Mottaparatta friends, இது இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. நான் நோட்ஸ் கூட இல்லாமல் ஸ்ட்ரைட்டாகவே பேசுகிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்னை வந்து நேராகவே கேட்டாங்க, சீமான் இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு, அது ஏன் இன்னும் நீங்கள் அதை பற்றி வீடியோ போடலை அப்படின்னு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். அது முன்னாடி பைஸ் ப்ளீஸ் இந்த லைக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேங்க, ஓகேங்களா? சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லை, அண்ணன் அண்ணன் தான் சொல்லுவோம், சீமான் அண்ணன். ஏன்னா நான் ஒரு காலத்தில் அவங்களோட வெறியர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்தேன். அதான் அந்த யங்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பதினெட்டு இருபது வயசு அந்த பீரியடில் சொல்கிறேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணனுக்கு ரொம்ப பெரிய ஃபாலோவர்னால ஸோ அதுக்காக சொல்லிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் பற்றி வந்து சில வேர்டுகள் அதை நம்ம பேச வேண்டாம். அவர் அந்த மாதிரி பொதுவெளியில் தந்தை பெரியார் பற்றி அந்த மாதிரி வேர்ட்ஸ் பேசியிருக்காரு அப்படின்றது வந்து என்ன கேட்டான்னு வச்சிங்களேன், வருத்தமான செய்தி. அப்படி இப்படி இருந்தாலும் ஏன்னா ஒரு மறைந்த தலைவர்கள் பற்றியெல்லாம் வந்து இன்றைக்கி பேசக்கூடாது. யாருக்கு நம்ம ஒரு கமெண்ட் கொடுத்தா திருப்பி அவங்க கமெண்ட் கொடுக்குற அளவுக்கு இடம் இருக்கோ அவங்கள பற்றி மட்டும் தான் நம்ம பேசணும். அதுவும் குறிப்பாக வந்து இவரே வந்து ஒரு பெரியாரிஸ்டாக இருந்துட்டு அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணிட்டு இன்றைக்கி வந்து அந்த ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்குறாங்க, சார் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஃபாலோவராக தானே இருந்தீங்க, இருந்துட்டு இப்போ எதுக்கு இந்த மாதிரி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னா, அன்றைக்கி நான் அந்த பைத்தியக்கார கூட்டத்தில் நானும் ஒருத்தனாக தான் திருட்டு பையனாக தான் இருந்தேன் இன்னைக்கு அப்படின்னு. சரி, இதே வந்து திருப்பி நாளைக்கு அடுத்த வருஷம் வேறு டாப்பிக்கை இவர் இன்றைக்கி இருந்த ஸ்டாண்டை மாற்றி நாளைக்கு பேச மாட்டேன்னா நிச்சயம் இவர் மாற்றி மாற்றி பேசுவார். அவங்க ஃபாலோவர்ஸும் மாறி மாறி போகணும், நம்மளும் மாறி மாறி போகணும்னு நினைக்கிறாரா சொல்லுங்கள். அது வந்து தவறான ஒரு ஸ்டாண்டு. ஒரு கொள்கையிலேருந்து வந்து எனக்கு அந்த கொள்கை பிடியில மாறுறதோட ஓகே, அதை ஒரு மறைந்த தலைவரை பற்றியெல்லாம் வந்து கொச்சையாக பேசுறது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு முட்டாள்தனமான செயல். அதெல்லாம் ஏன் இவர் பேசுகிறாரு அப்படின்னா, நான் அடிக்கடி அடிக்கடி ரொம்ப பதிவு பண்ணுவேன், அண்ணன் சீமான் வந்து திமுகவோட பி டீம், திமுக கிட்ட பணம் வாங்கி தான் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிறதே, ஒரு ஃபீல்டில் இருக்கிறதே வந்து திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு தான் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு சுச்சுவேஷனில் அரசியல் தமிழ்நாடு அரசு போயிட்டு இருக்கு அப்படின்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக அந்த பெண் பாலியல் குற்றம், இது குற்றம் இதுதான் வந்து கவர்மெண்டால் தாங்க முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த அக்யூஸ்ட் வந்து மொபைலில் அந்த சாரும் வருவாருன்னு பேசுனதை அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து திரும்ப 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 பதிவு செய்கிறாங்க. விசாரணை குழுக்கிட்டே சொல்கிறாங்க, எஃப்ஐஆர்லேயும் பதிவாயிருக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படின்னும் போது இது வந்து ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது ஆளுங்கட்சிக்கு. இதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு வேறு என்ன பண்ணுறதே தெரியல, சரிங்களா? அவங்களுக்கு அடிக்கடி ஆபத்து பண்ணுறவன் யாருன்னா அண்ணன் சீமான் தான். ஓட்டை ஓடிப்பார், பொது தேர்தலில் நின்று ஓட்டை ஓடிச்சே தீர்வார். அதுதான் அவரோட வேலை, அவரோட குறிக்கோளும் அதுதான், சரிங்களா? இது யாருக்கு சாதகம்னா திமுக சப்போர்ட் பண்ணுறது, திமுக கிட்ட பணம் வாங்குறது, சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை மடை மாற்றம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணா பழைய அண்ணா பழைய பெரியார் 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 அப்படி ஓடுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை, புரியுதுங்களா? ஸோ க்ளீனாக வந்து திமுகவோட ரிமோட் கண்ட்ரோலாக செயல்படுறது யார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரொபாட், ரிமோட் வச்சுட்டு ரொபாட்டு அப்படின்னா அண்ணன் சீமான் தான். க்ளீனாக பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்ல ஒரு அஜெண்டா கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அண்ணா அதை வேலையாக செய்கிறாரு. இப்போ என்ன ஆகிடும், அப்படியே இது மடைமாற்றம். ஏன் சரி, இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆன்வர்ட்ஸ் வந்து பெரியாரிஸ்டாக இருந்து வெளியே மாறிடுறாரு. மாறிட்டு இன்னைக்கு டேட் வரைக்கும் ஏன் இந்த மாதிரிலாம் பேசலை? இன்னைக்கு புதுசாக பேசுறதுக்கு என்ன அவசியம் சொல்லுங்கள்? கொச்சையாக வந்து ஒரு போல்டாக ஆணி அடிச்ச மாதிரி கொச்சையாக பேசுறது என்ன விஷயம்? சரி, அவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு அந்த அந்த காலகட்டங்களெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடியே எப்போ வந்து அவர் வந்து மணிவண்ணன் அண்ணன்கிட்ட வந்து அசிஸ்டண்டாக இருந்தாரோ அப்போத்துலேருந்தே வந்து அவர் ஒரு பெரியார்வாதியாக தான் அண்ணன் சத்யராஜ் இந்த டீமோடு தான் அவர் ட்ராவல் பண்ணது. அப்படியே வந்துட்டே வந்து பார்க்குறாரு. ஆல்ரெடி ஒரு லைனில் கி. வீரமணி இருக்காரு, அப்புறம் இவரு நிறைய பேர் இருப்பாங்க தெரியல, கருப்பு சட்டை டீம், இவங்க அவங்க அவங்களாம் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் தாண்டி நீச்சல் வச்சு நம்ம பசு வாங்க முடியாது, அவங்களாம் எப்படியா போட்டோம் நம்ம இப்படியா போகலாம் அப்படின்னு ஒரு பைபாஸ் ரோட்டு போட்டார். அதுதான் கரெக்டாக. ஏன்னா அப்போ வந்து ஈழத்தமிழ் உச்சக்கட்ட போர் நடக்குது இலங்கையில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில். ஸோ அந்த டைம் அவர் பயன்படுத்தி என்ன பண்ணார், இதை வந்து மக்கள்கிட்ட நம்ம இப்படி ஒரு ரூட்டில் போய் நம்ம இப்படி ஒரு பேனர் ஆகலாம், லேபிள் ஆகலாம் அப்படின்ற ரூட் எடுத்துன்னு வந்தவர் தான் அண்ணன் சீமான். தவிர அவருக்கு வந்து பெருசாக வந்து என்ன தமிழ் கொள்கை, என்ன பெரியார் கொள்கை அப்படிலாம் கிடையாது. அவருக்கு நம்ம ஒரு லேபிள் இருக்கணும், நம்ம அதனால காசு பார்க்கணும். ஏன்னா வேறு அவருக்கு வந்து படம்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு மேலே வந்து பெருசாக அவருடைய படம் எதுவுமே ஓடலை. எனக்கு தெரிஞ்சு வந்து தம்பின்ற மூவி ரெண்டாயிரத்தி ஆறில் அதுதான் ஓரளவுக்கு ஆவரேஜாக ஓடின படம். அதை தாண்டி வந்து வாழ்த்துக்கள்லாம் பெருசாக ஓடல. அதுக்கப்புறம் அவர் எந்த எந்த படமும் பெரிய அளவுலாம் ஓடலை. வேறு வருமானம் கிடையாது. சோத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தாரு. இது ஒரு வழி. ஸோ இப்படி ஒரு பண்ணின்னு அவர் பொது தேர்தல் பார்த்தீங்கன்னா தொகுதிக்கு பதினஞ்சாயிரம் ஓட்டு, இருபதாயிரம் ஓட்டு, ஆவரேஜாக பத்துலேருந்து இருபதாயிரம் ஓட்டுக்குள்ள ஒரு ஒரு தொகுதிக்கும் ஓட்டு உடைக்கிறது. இதுதான் அவரோட வேலை. ஏன்னா அவரை நான் எப்போ நானே அசியூம் பண்ணேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வர எனக்கும் வந்து அவர் மேலே வந்து ஒரு அபிமானம் இருந்தது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து பொது தேர்தல் நடக்குது. ஒரு பத்து வருஷமா ஆட்சி பண்ண கட்சி அதிமுக. அதிமுக ஒரு திட்டல நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு எலெக்ஷன்ல நிற்கிறவங்க வந்து யாரெல்லாம் சுயேட்சை வேட்பாளர் இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, பத்து வருஷமா ஆளுங்கட்சியாக இருந்த கட்சியை மட்டும் தான் விமர்சனம் பண்ணணும். ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா சம்பந்தமே இல்லாமல் திமுகவை திட்டிட்டு திமுக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. அங்கதான் வந்து ஸ்பார்க் ஆச்சு. அந்த ஸ்பார்க் கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து திமுக திட்டுற மாதிரி தான் பண்ணுவார். ஆனால் அவர் பண்ற விஷயங்கள் சாதகம் யாருக்குன்னா திமுகவுக்கு மட்டுமே. புரியுதுங்களா? அங்கே நம்ம யோசிச்சாலே வந்து கண்டிப்பாக இவர் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து மத்திய புலனாய்வு இதுன்றாங்க. அவங்களாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணாலே தெரிஞ்சுக்கலாம் இவர் திமுக கிட்ட இருந்து என்ன பணம் எப்படி வாங்குறாரு, என்ன டைம்ல என்ன வேலையை செய்கிறாருன்றது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து முழுக்க முழுக்க அண்ணன் சீமானோட வேலை. இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழக மேட்ரை மடை திருப்புறதுக்கு தான் இந்த பெரியார் என்ற ஆயுதத்தை கையில் திருக்கிறாரு. உடனே இப்போ பாருங்க, அவர் எதிர்த்து அவர் வீட்டு போராட்டம் இங்கே அங்கன்னுவாங்க, இப்படியே ஒரு ரூட்டு போவோம். இந்த விஷயம் அப்படியே அணைந்து போகும். இதுதான் அண்ணன் சீமானோட சிறப்பான வேலை. இப்போ புரியுதுங்களா? இதுக்கு தான் அந்த வீடியோ. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.